ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய முடிவால் அதிமுக தொண்டர்கள் அனைவருமே வந்து பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி தன்னுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்க? புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் இருந்த 1.5 கோடி தொண்டர்களுமே வந்து நேற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க. பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க. எல்லா மாவட்டங்கள்லையுமே இது வந்து நடந்திருக்குது. இப்போ இந்த தொண்டர்கள்லாம் வந்து உற்சாகப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, என்டிஏ கூட்டணியிலிருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விலகியதுதான். ஒரு தலைவனுக்கு ஏதாவது ஒரு இழுக்கு ஏற்பட்டது அப்படின்னா தொண்டர்கள் வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. பல தடவை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பிஜேபியில் வந்து உதாசீனப்படுத்தி இருக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. கூட்டணி அமைக்கிற காலத்திலேயே 2024 பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்கிற காலத்திலேயே ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ். அவர் வீடு தேடி அண்ணாமலை போய் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த கிடையாது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ளே வேணுங்கிறதுக்காக அண்ணாமலை நேராக போகிறாரு. ராமதாஸ் அவர்களை அவர் வீட்டில் போய் சந்தித்து கூட்டணியை பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அப்போ அங்கே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு முன்னுரிமை கிடைக்குது, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முன்னுரிமை கிடைக்கல. அன்னைக்கே வந்து தொண்டர்கள் வந்து ரொம்ப பிஜேபி மேலே அதிருப்தியில் தான் இருந்தாங்க. அண்ணாமலை வந்து பிஜேபிக்கு தலைவராக இருக்கலாம், ஒரு கூட்டணிக்கு வந்து ஒரு தலைமை கூட நீங்கள் வகிக்கலாம். ஆனால் ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர், இன்னைக்கு வந்து 4.5 ஆண்டு காலம் வந்து துணை முதலமைச்சராக இருந்தவர், இன்னைக்கு வந்து அரசியலில் வந்து ஒரு செல்வாக்கோடு இருக்கிற ஒரு தலைவர்கிட்ட போய் நேரடியாக போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தாமல் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அங்கிட்டு இங்கிட்டு அலக்கழிச்சது வந்து தொண்டர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. அன்னையிலேருந்தே வந்து பிஜேபி மீது மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்தாங்க தொண்டர்கள். யாராக இருந்தாலுமே வந்து அது ஒரு அதிருப்தி இருக்கத்தாங்க செய்யும். ஒரு தனக்கு பிடித்த ஒரு தலைவர் வந்து இப்படியெல்லாம் செய்கிறாங்களே அப்படிங்கிறன்னு ஒரு கோபம் வந்து தொண்டர்கள் மத்தியில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதையும் பொருட்படுத்தலை தொண்டர்கள். அப்புறம் 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் வந்து தேர்தலில் சந்திச்சாங்க. ஒரு 33% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் திடீர்னு போய் பிஜேபி கூட்டணி வச்சுட்டாங்க. கூட்டணி வச்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை ரொம்ப புறக்கணிச்சாங்க. இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன். புறக்கணிச்ச உடனே தொண்டர்கள் வந்து ரொம்ப அதிருப்தி ஆகிட்டாங்க. மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரம் செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் கூட போய் கூட்டணி போய் வைக்கிறாங்க. கூட்டணி வைக்கும்போது நம்ம கூட்டணிக்குள்ளே தானே இருக்கிறாங்க ஓபிஎஸ், அவங்க வந்து கட்சி ரீதியாக வந்து பிளவுல இருக்கே, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமே அப்படின்னு சொல்லி பிஜேபி வந்து கேட்கல. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி போதும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க போல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கண்டுக்கிறல.
இதுலேயும் வந்து தொண்டர்கள் வந்து ரொம்ப அதிருப்தியில் வந்து இருந்தாங்க. பிரதமர் வந்து 2 நாள் பயணமாக வந்து தமிழ்நாடு வர்றாரு, கங்கை கொண்ட சோழபுரம் போகிறாரு, தூத்துக்குடி போகிறாரு. அப்போ போகும்போது வரவேற்பதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கடிதம் வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பிஜேபியினர் எதுவுமே வந்து கண்டுக்கல. நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பிரதமரை சந்திப்பதற்கு வழிவகை செஞ்சிருப்பேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நயினார் நாகேந்திரன் ஒரு சாதாரண எம்எல்ஏவாக இருந்தவர் தான். ஆனால் ஐயா ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருந்த காலத்தில் அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல. ஐயா முதலமைச்சராக இருக்காங்க, ஐயாவுக்கு கீழே தான் நயினார் நாகேந்திரனே இருந்தார். இன்னைக்கு ஒரு கட்சி தலைமைங்கிறதுனால அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குமான ஒரு நட்பு வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதன் அடிப்படையில் வந்து கேட்குறாங்க, வரவேற்பதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லை. நயினார் நாகேந்திரன் வேற இப்படி பேசுறாரு. அப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி போதும், நம்ம அவரை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைக்கிறாங்க. பல இடங்கள்ல இப்படி தான் பண்றாங்க. ஏன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஏசி சண்முகம் சந்திச்சு பேசுறாரு, ஜி.கே. வாசன் சந்திச்சு பேசுறாரு. ஆனா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது. அப்ப இந்த இடத்துல வந்து தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப நான் எங்களுடைய தலைமை இந்த அளவுக்கு இறங்கி போயுமே வந்து நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க வந்து எங்களை வந்து கண்டுக்காம ஒரு முன்னுரிமை கொடுக்காம போனா எப்படி எங்க தலைவரை வந்து நீங்க இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சாதாரண தொண்டனுக்கு இருக்கத்தானே செய்யும். ஒரு ரசிகரை பற்றி இன்னொரு ரசிகர் வந்து பேசிட்டாலே உடனே வந்து எதிர்த்து ஏதாவது வந்து கவுண்டர் கொடுப்பாங்க, உங்கால் அப்படி அப்படின்னு சொல்லி கவுண்டர் கொடுப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அரசியலில் நமக்கு பிடித்த தலைவரை வந்து இப்படி ஒரு கட்சி வந்து நம்ம பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லா தொண்டர்களுக்கும் வந்து கோபம் ஏற்படும். ஆனால் தொண்டர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர் தான் ஐயா ஓபிஎஸ். நீங்கள் நெடுங்காலமாக நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்களேன், தொண்டர்கள் எந்த இடத்துலையும் சிதறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே வர்றாங்க. முதல் முதல்ல தர்மயுத்தம் நடத்தும் போதும் அதிமுக தொண்டர்கள் விலகி எந்த கட்சிகளுக்கும் போயிடக்கூடாது, அவங்க வேற சிந்தனை நோக்கி நகர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு தர்மயுத்தம் நடத்தினாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுத்து அவர் கையிலேயே கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு தர்மயுத்தம் நடத்துறாங்க. அப்படி தொண்டர்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு தலைவன் வந்து ஒரு இடத்துல அவமரியாதையாக நடத்தும் போது தொண்டர்களை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அதனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு தொண்டர்களுடைய எண்ணங்களை நம்ம நிறைவேற்றியாகணும் அப்படின்னு சொல்லி தான் பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறாங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அதிமுகவினுடைய தொண்டர்களும், குறிப்பாக புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில் இருந்தக்கூடிய 1.5 கோடி தொண்டர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவை வந்து வரவேற்றிருக்கிறாங்க, மகிழ்ச்சியை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க, பட்டாசு வெடிச்சிருக்கிறாங்க, இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்கிறாங்க, கொண்டாடி தீர்த்திருக்காங்க. நேற்று தமிழ்நாடு முழுவதுமே மயிலாடுதுறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி இருக்கிறாங்க. அங்கே வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நீங்கள் அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அப்படியான நிகழ்வு வந்து மயிலாடுதுறை நடந்துச்சு. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா திருவாடனையிலையும் வந்து பட்டாசுகள் வச்சு கொண்டாடி இருக்கிறாங்க.
சிவகங்கை மாவட்டம் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். எஸ்.ஏ. அசோகன் அவர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த எடுத்த முடிவை வந்து வரவேற்று அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் அழைச்சி கொண்டு போய் தொண்டர்களையும் அழைச்சி கொண்டு போய் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலைக்கு வந்து மாலை அணிவித்து அந்த மகிழ்ச்சியை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. அதிமுக தொண்டர்கள் வந்து பிஜேபிக்கு மேலே மிகப்பெரிய கோபம் என்னைக்கு எழுந்தது அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் வந்து 2 முறை பயணம் வர்றாங்க. 2 முறையுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கல, எடப்பாடி பழனிசாமி மட்டும் சந்திச்சுட்டு போயிடுறாங்க. பிஜேபியோட யாருமே கூட்டணிக்கு வராத ஒரு சூழல் 2024 பாராளுமன்ற தேர்தலில் அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போய் கை கொடுத்தாங்க, கூட்டணியில் போய் இணைஞ்சாங்க. அதுக்கடுத்து டிடிவி தினகரன் வந்து இணைஞ்சாங்க. 18% வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பெருமை பித்திக்கிற பிஜேபி யாருனால அந்த 18% வாக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சந்திச்சு பேசியிருந்திருப்பாங்க. நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சந்திப்பதற்கு அனுமதி கொடுத்திருப்பாங்க. அதிமுகங்கிற கட்சியை வந்து பிளவுபடுத்திட்டு பல்லிழிச்சுக்கிட்டு போய் ஒரு பூச்செண்டை கொடுத்துருக்காங்க பிரதமர் மோடி அவர்கள்ட்ட. பிரதமர் மோடி அவர்களும் அதை வாங்கி 2 பேரும் வந்து குசலம் விசாரிச்சிருக்கிறாங்க. பிஜேபியும் எடப்பாடியும் பழனிசாமி சேர்ந்தா திமுக வீழ்த்த முடியுமா? எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஜெயிக்கிற முகமாவது இருக்கா? இல்லை அதிமுகவில் வந்து ஒரு கவுன்சிலரையோ ஒரு எம்எல்ஏவையோ ஒரு எம்பியோ தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆளுமையில் எடப்பாடி பழனிசாமி இருக்காரா? அப்படி இல்லாத ஒருவர் எடப்பாடி பழனிசாமி, அவரை சந்திப்பதற்கு நேரம் கொடுக்குறீங்க. ஏசி சண்முகத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க. ஜி.கே. வாசனை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க. ஜி.கே. வாசன்ட்டையும் ஏசி சண்முகத்தையும் எத்தனை சதவீத வாக்கு இருக்குது? மிஞ்சி போனால் ஒரு 0.2 0.3 அந்த வாக்கு சதவீதம் தான் இருக்குது. அவங்க இருக்கிற ஏரியாவில் அவங்களுக்கான ஒரு மரியாதைக்காக ஒரு வாக்கு இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கா? கிடையாது. அதனால தான் அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவை வரவேற்று தமிழகம் முழுவதும் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி தீர்த்திருக்காங்க. இது நல்ல முடிவு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து வரவேற்றிருக்காங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுமே, ஒரு சில தொண்டர்களுமே ஐயா வந்து நல்ல முடிவு எடுத்துட்டாங்க, இந்த முடிவு உண்மையிலே வந்து வரவேற்கத்தக்கது அப்படிங்கிற மாதிரி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி, வணக்கம்.